இருக்கிறார்கள் போய் தொழுது கொள்ளுங்க. முழு இல்லாதாக்கள் என்னோட சேர்ந்து வாங்க. எந்த இடத்துல ஒளிச்சேன்ற விஷயம் சொல்றேன், நீங்க அந்த இடத்துல போய் ஒளிச்சிட்டு வரலாம். அதோட மேலதிகமா இன்னும் ஒரு ரெண்டு ரக்கா சுன்னத்தான தொழுகையை தொழுது கொள்ளுங்க. தொழுது முடிச்சதோட பஸ்ஸுக்கு வந்துடும். உங்களுக்கு இந்த இடத்துல வழங்கப்படுற நேரம் வந்து 15 நிமிஷம் தான். ஏன்டா அடுத்த இடங்களுக்கு போகணும். அதனால தயவு செஞ்சு லேட் ஆகாதீங்க. நீங்க அவசரமா போய் தொழுவிட்டு வந்து விடுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த விஷயங்களை பஸ் நேரத்துல பேசிக்கொள்வோம்.
இதுதாங்க இப்போ நாங்கள் அந்த மஸ்ஜிதுல் குபா போயின்னு இருக்கோம். அதை பற்றி தான் இப்போ எங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே போயிட்டு ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு, தொழுதா அந்த உம்ரா நம்ம செய்கிறோம்ல, அதோட நன்மைகள் நமக்கு அல்லாஹ் வந்து அது கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் போய் அங்கே பாருங்கள். இதுதான் அந்த மஸ்ஜிதுல் குபா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதாங்க அந்த மஸ்ஜிதுல் குபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு இது வந்து நசீபாக்கி கொடுத்தான். உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து அல்லாஹ் இந்த நசீபாக்கி தரணும். இது மஸ்ஜிதுல் குபால ரெண்டு ரக்காத் தொழுவுறது உம்ராவுடைய அந்த பயன் நம்மளுக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மளுக்கு வந்து அல்லாஹ் வந்து கொடுப்பானாக. இதுதான் அது வெளிப்புற தோற்றம். நாங்கள் படிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஒரு ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வேறு வேறு பள்ளிவாசல் காமிக்கணும், வேறு வேறு இடத்துக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் தொழுதுட்டு வெளியே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் தனி, கேர்ள்ஸ் தனியாக தான் வந்து தொழுவணும். மஸ்ஜிதுல் ஹரமில் ஒண்டி தான் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தவாஃப் செய்யலாம். தொழுவும் போது தனித்தனியாக தொழுவுற மாதிரி. இங்கேயும் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆண்கள் தொழ வேண்டிய இடம். சைடில் இந்த ஸ்டெப்ஸ் போகுது பார்த்தீங்களா, இதுக்கு மேலே தான் வந்து பெண்கள் தொழ வேண்டிய இடம். நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மஸ்ஜித். இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லாருக்குமே அல்லாஹ் இந்த நசீபாக்கி தருவானாக.